இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து போகாமல் சும்மா மொறு மொறுன்னு காரசாரமாக சூப்பராக பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி காலிஃப்ளவர் ஒரு காலிஃப்ளவர் பெரிய சைஸாக எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கொதி வரட்டுன்ட்டு விட்டுருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவர் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்படியே இதுலேயே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம தனியாக நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து நாலு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ கெட்டியான தயிர் வந்து ஒரு அரை கப்புக்கு எடுத்துருக்கேங்க. இதோட அளவு வந்துங்கன்னா மூணு ஸ்பூன் இருக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி எடுத்ததுனால அதில் உப்பு இருக்கிறதுனால தனியாக உப்பு சேர்த்துக்கல. நீங்கள் வந்து மற்ற பொடிகள் சேர்த்துக்கிறதா இருந்துச்சுன்னா தனியாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேங்க. இப்போ இதில் காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா காலிஃப்ளவரை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா வந்து இந்த காலிஃப்ளவருக்குள்ளே நல்லா இறங்கணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லைன்னா ரெண்டு ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி, ஒன்றரை ஸ்பூன் சீரகப்பொடி, காரத்துக்கு வத்தப்பொடி நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. நான் இப்போ காலிஃப்ளவரை மசாலா படுறாப்புல நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருக்கேங்க. இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துருக்கேன். பாருங்கள், மசாலா நல்லா பிடிச்சி வந்துருச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும் போது நம்மளுக்கு மசாலா நல்லா கிச்சன் நல்லா பிடிச்சி வருங்க. ஒரு இருபது நிமிஷம் தான் வச்சுருந்தேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு காலிஃப்ளவராக எடுத்து சேர்த்துக்கலாங்க. தள்ளி தள்ளி நல்லா சேர்த்துக்குங்க, பார்த்து சேருங்க. இப்போ அடுப்பை ரொம்ப சிம்லாக வைக்க வேணாம், கொஞ்சம் மீடியமாக ஏற்றி வச்சுக்கோங்க. நம்ம காலிஃப்ளவரை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், அடியில் கொஞ்சம் கூட மசாலா ஒட்டி வர ஒட்டலை பாருங்கள். மசாலாவும் உதிர்ந்து போகாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இந்த எண்ணெய் கடைசியாக நம்ம சுட்டு முடிக்க தட்டிக்கும் அப்படியே மசாலா எதுவுமே உதிர்ந்து போகாமல் அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கிறது போலயே இருக்குங்க. இப்போ காலிஃப்ளவர் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெந்து நல்லா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. காலிஃப்ளவரை இன்னும் கொஞ்சம் வேக விட்டோம்னா கலர் மாறிடும், கொஞ்சம் கரு கரிஞ்சு போனது போல் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் எண்ணெய் பொரித்து எடுத்துட்டோம். இந்த எண்ணெய் பார்த்தீங்களா, மொதல் நம்ம எப்படி எண்ணெய் ஊற்றுனமோ அதே மாதிரியே இருக்குங்க. கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து போகவே இல்லை. இது போல் எல்லா காலிஃப்ளவரையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க.
பாருங்கள், நம்மளுக்கு காலிஃப்ளவர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ளேவராக அந்த கருவேப்பிலையோடு அப்படியே எடுத்து சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு மசாலா ஃபுல்லாக நல்லா பிடிச்சி செமையாக வந்திருக்குங்க. இந்த காலிஃப்ளவரில் அப்படியே மசாலா பிடிச்சி நம்ம சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம்லாம் செம்மையாக கரெக்டாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியானம் லஞ்சுக்கு சாம்பார் சாதத்துக்கு இதாங்க சைடிஷு. செம்ம டேஸ்ட்டோடு இருக்குங்க. நீங்களும் இது போல் இதே அளவுகளோட காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.